பழமொழிகள் அறிவோம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். விளையும் பயிர் முளையிலே தெரியும். விளையும் பயிர் முளையிலே தெரியும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். மின்னுவது எல்லாம் பொன்னல்ல. மின்னுவது எல்லாம் பொன்னல்ல. ஆழம் அறியாமல் காலை விடாதே. ஆடி விதை தேடி விதை. தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். அகல உழுவதை விட ஆழ உழு. அகல உழுவதை விட ஆழ உழு. கரும்பு இனிக்கிறதென்று வேரோடு பிடுங்கலாமா? கரும்பு இனிக்கிறதென்று வேரோடு பிடுங்கலாமா? மனம்போல் வாழ்வு. மனம்போல் வாழ்வு. ஆனைக்கும் அடி சறுக்கும். ஆனைக்கும் அடி சறுக்கும். நிழலின் அருமை வெயிலில் தெரியும். நிழலின் அருமை வெயிலில் தெரியும். பழமொழிகள் சிலவற்றை அறிந்து கொண்டோம். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.